Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அம்பிகை அவதரித்த ஆடிப்பூரம், திருமணம், குழந்தை வரம், சகல சௌபாக்கியங்களும் பெற அம்மன் கோவிலில் எப்படி வழிபடுவது, வீட்டில் எப்படி அம்பாளை வழிபடுவது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை. இந்த ஆடிப்பூரத்தில் தான் உலகை காத்தருளும் அந்த உமையவள் பிறந்த அவதரித்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதே போல் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் அம்மனுக்கு வளைகாப்பு விழா நடைபெறும் நாளாகவும் இந்த ஆடிப்பூரம் பார்க்கப்படுகின்றது. அதனால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த உலகையே கட்டியாளும் அம்பிகைக்கு வளைகாப்பு நடத்தி பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகி இந்த ஆடிப்பூரத்தன்று நீங்களும் கோவிலுக்கு சென்று எப்படி வழிபடுவது, வீட்டிலேயே எப்படி வழிபட்டு நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் பெறுவது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் இந்த ஆடிப்பூரம் என்று வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த பூர நட்சத்திரம் வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து அம்பாளை தரிசனம் செய்து அம்பாளுக்கு வளையல் வாங்கி கொடுத்து நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அல்லது வீட்டிலேயே அம்பாள் படத்திற்கோ சிலைக்கோ நம்ம அலங்காரம் செஞ்சு அந்த வளையல் மாலை அணிவித்து வீட்டிலேயே பூஜை செய்து நம்ம அம்மன் அருளை பெற்றுக்கொள்ளலாம். வேண்டிய வரங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் நம்ம கேட்கின்ற எல்லா வரத்தையுமே கண்டிப்பாக உங்களுக்கு தந்தருள்வாள் அன்னை பராசக்தி. முக்கியமாக அந்த திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறுவதற்கும், திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கும், முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அன்னைக்கு வளைகாப்பு நடத்தும் பொழுது நமக்கும் அடுத்த வருடத்திற்குள் அந்த வளைகாப்பு நடத்தி குழந்தை பாக்கியத்தையும் தந்தருள்வாள் அன்னை பராசக்தி. இப்போது அந்த பூஜையெல்லாம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போது நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அன்றைய தினம் நீங்கள் வளையல் உங்களால் எவ்வளோ வளையல் அம்மனுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வளையல் வாங்கி கொடுக்கலாம். வளையல் வாங்கிட்டு போய் கோவிலில் கொடுத்தீங்கன்னா அவங்க அம்மனுக்கு சாற்றி அவங்க பூஜை செய்வாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த பிரசாதமாக அன்னை அணிந்த வளையல் கொடுப்பாங்க. அதை வாங்கி உங்கள் கைகளில் நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கிறங்க. அந்த மாதிரி அணிவதன் மூலம் அந்த அன்னையின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதுபோல் விரதம் இருந்து நீங்கள் வீட்டிலேயே நாங்கள் பூஜை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் அம்பாள் விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதுக்கு அபிஷேகம் செய்து அலங்காரம் செஞ்சு நீங்கள் பட்டு வஸ்திரம் சாற்றி வழிபடலாம். ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் செய்து அம்மனை நீங்கள் வழிபடலாம். நீங்கள் ஒரு மனைப்பலகா வச்சு அதில் அந்த ஃபோட்டோவையோ விக்கிரகத்தையோ வச்சு வழிபடலாம். அல்லது பூஜை அறையிலேயே வழிபடலாம். அதற்கு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பிடித்த அந்த நீர்மோர், பானகம், சர்க்கரை பொங்கல், கேசரி, இந்த மாதிரி பாயசம் இனிப்பாக ஏதாவது செஞ்சு அன்னைக்கு நம்ம இப்போ சமர்ப்பிக்க வேண்டும். கண்டிப்பாக அன்னைக்கு அந்த சிவப்பு, மஞ்சள், பச்சை நிறத்தில் ஏதாவது ஒரு பட்டு துணியாச்சும் நீங்கள் அங்கனக்குள்ளே வச்சுருங்க பூஜை செய்கின்ற இடத்துல. அல்லது விக்கிரகமாக இருந்தால் அதில் அழகாக அப்படியே நீங்கள் கட்டி கூட விடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வளையல் உங்ககிட்ட எவ்வளோ வளையல் இருக்கோ அந்த வளையலை எடுத்து நீங்கள் வந்து மாலையாக கோர்த்து அன்னைக்கு வந்து அணிவிக்க வேண்டும். அணிவிச்சு அன்னைக்கு அந்த நலுங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வந்து அன்னைக்கு வச்சு நம்ம வந்து அழகு பார்க்க வேண்டும். இதெல்லாம் நடத்தி அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் முடிஞ்சு தீப தூப ஆராதனைகள் காண்பீங்க. அம்பாள் ஸ்லோகம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் எளிமையாக வழிபாடு செஞ்சாலே போதும். நிச்சயமாக இந்த பூஜையை அன்னை வந்து ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வாள், திருமண பாக்கியத்தை தந்தருள்வாள். வீட்டில் என்ன நீங்கள் கேட்குறீங்களோ அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாள். இப்போ இந்த பூஜையை செஞ்சதும் நீங்கள் உங்கள் வீட்டில் யாருக்காவது குழந்தை திருமணமாகி குழந்தையே இல்லை அப்படின்னா அவங்கள வந்து இந்த மனைப்பலகையோ அல்லது அந்த பூஜை அறைக்கு முன்பாகவோ நீங்கள் உட்கார வச்சு அம்மனுக்கு செய்தது போலவே அவங்களுக்கு வந்து இந்த வளைகாப்பு மாதிரி நம்ம வந்து நடத்தி பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக அம்பாள் அடுத்த வருடத்திற்குள் அவங்களுக்கு வளைகாப்பு நடத்தி அந்த குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வார். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் அந்த பெண்ணுக்கு வந்து நலுங்கு மாதிரி வச்சு அந்த வளையல் வந்து நீங்கள் கையில் ஏற்கனவே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு டஜனோ ரெண்டு டஜனோ அந்த வளையலை வந்து அந்த பெண்ணுக்கு போட்டு விட்டு அட்சதை தூவி மலர்களை வந்து தூவி அந்த பெண்ணுக்கு வந்து ஆசீர்வாதம் செஞ்சு நீங்கள் செஞ்சு வைத்திருக்கின்ற அந்த இனிப்பை வந்து அந்த பெண்ணுக்கு ஊட்டி விடுங்க. இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலிகளை வச்சு நம்ம வந்து செய்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் அந்த பெண்ணுக்கு நிச்சயமாக அந்த அம்பாளின் அனுக்கிரகத்தால் அடுத்த வருடத்திற்குள் அந்த குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக அம்பாள் வந்து தந்தருள்வாள். இது ஒரு ஐதீகம். இதை நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் வேண்டலை அப்படின்னா அந்த சாதாரணமாக நம்ம அம்மன் பூஜையோடு முடித்து கொண்டு உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். தீர்க்க சுமங்கலி யோகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வீட்டில் யாராவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணுறாங்க உங்கள் குழந்தைகள் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணமாகணும் வேண்டிக்கிறங்க. விரைவிலேயே அவங்களுக்கு வந்து திருமணம் கைகூடும். இந்த மாதிரிலாம் நீங்கள் பூஜை செஞ்சுட்டு ஏதாவது சுமங்கலி பெண்ணுக்கு நீங்கள் அந்த வளையல் வச்சு ஜாக்கெட் பிட் வச்சு வெற்றிலை பாக்கு பழம் வச்சு தாம்பூலமாக கொடுத்துருங்க. இதோடு இந்த பூஜை வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் கோவிலுக்கு சென்று இந்த நம்ம சொன்ன மாதிரி அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து கோவிலில் அம்பாளையும் வழிபடலாம். கோவிலில் நம்ம ஏதாவது இந்த அம்மனுக்கு வந்து உதவிகள் வந்து செய்யலாம். அந்த வளையலை கோர்த்து கொடுப்பது, மாலையாக கட்டி கொடுப்பது, இதெல்லாம் வந்து செஞ்சோம் அப்படின்னா அது அந்த வேலை நம்மளுக்கு கிடைக்கிறதே ரொம்ப பெரிய பாக்கியம். அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து தாராளமாக நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இருந்துச்சுன்னா போய் நீங்கள் அங்கே வந்து அம்பாளுக்கு இந்த மாதிரியான அந்த சேவைகளை செய்வதன் மூலம் நிச்சயமாக நம்ம குடும்பத்திற்கு சுபிட்சத்தையும் செல்வ செழிப்பையும் இந்த தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் கொடுப்பாள் அம்பிகை. அம்பிகையோட வளைகாப்புக்கு நம்மளால் முடிஞ்ச எதையாவது செய்யுங்க. ஏதாவது பொருள் வந்து வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சால் நெய்வேத்தியம் வந்து அம்பிகைக்கு ஏதாவது செஞ்சு கோயிலில் எடுத்துகிட்டு போய் கொடுங்க. அங்கே இப்போ வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க, வளையல் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி இதையெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த அன்னை மனமகிழ்ந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் உடனே வந்து கொடுப்பாள். இந்த ஆடிப்பூரம் ஒரு அற்புதமான ஒரு நாள், அம்பிகைக்கு உகந்த ஒரு சக்தி வாய்ந்த நாள். கண்டிப்பாக உங்களால் முடிந்த எளிய வழிபாட்டை வந்து செய்யுங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.